இந்த காணொலியில ஒரு சில முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதிலே முதலாவது விடயம், தற்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வருகின்ற வாரம் அளவிலே கைது செய்யப்படலாம் என்கின்ற ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இதனை யார் சொல்லி இருக்கின்றார்கள், என்ன காரணத்துக்காக இவர் கைது செய்யப்படலாம் என்கின்ற விவரங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். அதே சமயம் கடந்த வருடம் மன்னார் மாவட்டத்திலே நடந்த ஒரு சம்பவம் ஒன்று நீங்கள் அனைவருமே அறிந்திருப்பீர்கள். குறிப்பாக பெரும் அதிர்வலைகளையும் அது மட்டுமின்றி பெரும் பேசு பொருளான ஒரு விடயமாகவும் குறிப்பிட்ட அந்த விடயம் மாறியிருந்தது. அதாவது ஒரு யுவதி ஒருவர், சிந்துஜா எனப்படக்கூடிய ஒரு யுவதி ஒருவர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த ஒரு விவகாரம் தான். அது தொடர்பாக அவருடைய தாயார் வந்து தற்பொழுது ஒரு தகவல் ஒன்றை சொல்லியிருக்கின்றார். அது என்ன என்பது பற்றியும் இதிலே உங்களுக்கு தெரியும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் கூட தொடர்புபட்டிருந்தார். ஆகவே அது என்னென்ன விடயங்கள், அந்த தாயார் என்ன சொல்லியிருக்கின்றார் என்கின்றதை வந்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதே சமயம் மூன்றாவதாக நாங்கள் பார்க்க இருக்கிறது வந்து தமிழர் பகுதியில வந்து ஒரு பெரிய ஒரு சோகமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்தேறி இருக்கின்றது. அது என்ன சம்பவம் என்றதை வந்து இந்த காணொலியை பார்த்து தெரிந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமானால், உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய மகனான இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து வருகின்ற வாரமளவில வந்து கைது செய்யப்படுவார் என்கின்ற ஒரு செய்தி தான் தற்பொழுது வெளியாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களை பொறுத்த வரைக்கும், அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கும் இந்த வழக்கு விசாரணைகளுக்கும் அது மட்டுமின்றி பல சர்ச்சைகளுக்கும் வந்து என்றுமே குறைவிருக்காது. நிச்சயமாக இது எல்லாத்துலயுமே அடிக்கடி அவர்களினுடைய பெயர்கள் வந்து பேசப்பட்ட வண்ணமாகத்தான் இருக்கின்றன. அந்த வகையில திடீரென நாமல் ராஜபக்ஷ அவர்களும் வருகின்ற வாரமளவிலே கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், வேறு யாரோ ஒருவர் சொல்லியிருக்கின்றார் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். மாறாக நாமல் ராஜபக்ஷ அவர்களே தெரிவித்திருக்கின்றார். இதனை எங்கே தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் அமைச்சர்களான கெஹலிய ரம்புக்வெல மற்றும் மஹிந்தானந்த அலுத்கமகே ஆகியோருடைய நலன் தொடர்பில் அதனை விசாரிக்கிறதுக்காக இவர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்ற வேளையில தான் குறிப்பிட்ட இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். அதாவது கிறிஸ் பரிவர்த்தனை இது தொடர்பாக ஏற்கனவே நான் பல காணொலிகளில் சொல்லியிருக்கின்றேன். அது தொடர்பாக அவர் மேலே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வழக்கு விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கின்ற சமயத்திலே அந்த கிறிஸ் பரிவர்த்தனை தொடர்பாகத்தான் தான் வந்து கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கிறதாக அவர் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால், இந்த கிறிஸ் பரிவர்த்தனை தொடர்பிலே தன் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றதே தவிர தான் குற்றம் இழைக்கவில்லை என்பது போன்றும், அது தொடர்பான பொய்யான ஆதாரங்களை அந்த கிறிஸ் பரிவர்த்தனை தொடர்பாக அவருக்குமே அதிலே ஈடுபாடு இருக்கின்றது போன்று, அவருக்கும் அதுக்கும் தொடர்பு இருப்பது போன்று போலியான ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டு தான் கைது செய்யப்பட இருக்கிறதாகத்தான் அவர் அந்த இடத்திலே தெரிவித்திருக்கின்றார். ஆகவே அதனால் அடுத்த வாரம் அளவிலே தான் கைது செய்யப்பட்டு தற்பொழுது யாரை அவர் சந்திக்க சென்றிருக்கின்றாரோ அவர்களுடன் ஒருவராக தானும் மாறலாம் என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லியிருக்கின்றார். உண்மைக்குமே இவருக்கும் சரி இவருடைய சகோதரருக்கும் சரி பல குற்றச்சாட்டுகள் இவர்கள் மீது முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் அது எதுவுமே தங்கள் மீது அந்த குற்றச்சாட்டுகள் என்றது வந்து எல்லாமே பொய்யானவை தான், அதற்கும் தங்களுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது, இவர்கள் அப்படி எங்களை கைது செய்தால் போலியான ஆதாரங்களை தான் இவர்கள் வைக்கின்றார்கள் அப்படி என்கின்ற மாதிரியாக பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலையும் கூட ஒரு வேட்பாளராக அவர் களமிறங்கியிருந்தார். அதன் பின்னராக தற்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். இதே மாதிரியாக 5 வருடங்களின் பின்னராக மீண்டுமாக ஜனாதிபதி தேர்தலுக்கும் அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே தற்பொழுது இந்த விடயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கருத்து என்ன என்பதை வந்து கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். தற்பொழுது இரண்டாவதாக நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம், கடந்த வருடம் இந்த ஒரு விடயம் என்றது பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது. அதாவது மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில சிந்துஜா எனப்படக்கூடிய ஒரு யுவதி ஒருவர் தன்னுடைய குழந்தை பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டு அந்த குழந்தை பிரசவித்ததன் பின்னராக கடுமையான இரத்த போக்கு இருந்த ஒரு காரணத்தினால மீண்டுமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றார். அதன் பொழுது அங்கிருந்த வைத்தியர்களினதும் ஊழியர்களினதும் ஒரு கவன ஈனம் தொடர்பாக அவர்களுடைய அசண்ட ஈனம் காரணமாக அந்த யுவதி உயிரிழந்ததாக தகவல் ஒன்று வெளியாகின்றது. அதன் பின்னராக பல போராட்டங்களும் கூட மக்களினால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. உங்களுக்கு தெரியும், ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரும் கூட அது தொடர்பாக தான் அந்த பிள்ளைக்கு வந்து நீதியை பெற்றுக் கொடுப்பேன் என்கின்ற மாதிரியாக பல கருத்துக்களை முன்வைத்திருந்தார். குறிப்பாக ஏனையவர்கள் யாருமே உதவி செய்யக்கூடாது என்கின்ற மாதிரியாகவும் கூட அந்த பிள்ளையினுடைய கல்வி தொடர்பாகவும் சரி எல்லாவற்றையுமே தானே பார்ப்பேன் என்கின்ற மாதிரியாக வாக்குறுதிகள் வந்து வழங்கியிருந்தார். அதன் பின்னராக அந்த யுவதியினுடைய கணவர், அதாவது அந்த பிள்ளையினுடைய தந்தையும் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மன உளைச்சல் காரணமாக மீண்டுமாக அவருமே உயிர் மாய்த்திருந்தார். இவ்வாறு இந்த சம்பவம் எல்லாமே இந்த யுவதி உயிரிழந்தது என்றது கடந்த வருடம் 7ஆம் மாதம் 28ஆம் தேதி நடந்தது. ஆனால் இன்றை வரைக்கும், இன்றைக்கு 5ஆம் மாதம் 25ஆம் தேதி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய நாள் வரைக்கும் அந்த யுவதிக்கு இன்னமுமே நீதி கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக அது தொடர்பாக வைத்தியசாலை சார்ந்து எந்த ஒரு விடயங்களுமே சொல்லப்படவில்லை, எந்த ஒரு கருத்துக்களுமே இன்னமுமே மக்களுக்கு வழங்கப்படவில்லை. அந்த சிந்துஜாவினுடைய மரணம் தொடர்பாக எந்த ஒரு அறிக்கையுமே சமர்ப்பிக்கப்படாமல் தான் இருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் குறிப்பிட்ட இந்த விடயம் தொடர்பாக மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இதுவரைக்கும் 4 வழக்குகள் நடைபெற்று முடிவடைந்திருக்கின்றது. இருந்தாலும் இதுவரைக்கும் எந்த ஒரு முடிவுமே எட்டப்பட்டதாக இல்லை. இதே சமயம் திடீரென இந்த ஒரு விடயம் எதற்காக மீண்டுமாக பேசப்படுகின்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 5வது வழக்கு இதுவரைக்கும் 4 தவணைகள் இந்த வழக்கு வந்து சென்றிருக்கின்றது. தற்பொழுது 5வது தடவையாக இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கின்றது. எப்பொழுது அப்படின்னு சொன்னால் இந்த வருடம் 5ஆம் மாதம் 27ஆம் தேதி எடுத்துக்கொள்ளப்பட இருக்கின்றது. இந்த நிலைமையில தான் அந்த சிந்துஜாவினுடைய தாயார் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய பிள்ளையினுடைய உயிரிழப்புக்கு எந்த விதமான உண்மையான கருத்துக்களையும் வைத்தியசாலை தரப்பினர் வந்து வெளிப்படுத்தவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைத்திருக்கின்றார். குறிப்பாக இந்த விடயங்களை மீண்டும் எல்லாரும் பார்த்தாவது தன்னுடைய பிள்ளைக்கான ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்கின்றதை வந்து அவர் அந்த இடத்துல வலியுறுத்தி இருக்கின்றார். உண்மைக்குமே தமிழர் பகுதியில் நடந்தேறிய ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூர சம்பவம் அல்லது அவல சம்பவம், ஒரு கவன ஈனத்தினால ஒரு உயிர் போனது. அதன் பின்னராக அந்த யுவதியினுடைய கணவருமே உயிரிழந்தார். இன்றைக்கு அந்த பிள்ளை என்பது வந்து அனாதரவாக இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே அது தொடர்பிலே உண்மைக்குமே பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கொஞ்சமாவது அந்த பிள்ளைக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதிலே முன்முறமாக இறங்க வேண்டும் என்றதை இந்த இடத்திலே நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம். அதே சமயத்திலே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் தமிழர் பகுதியில் நடந்தேறிய மற்றும் ஒரு சோக சம்பவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருகோணமலை மாவட்டம் கோமரங்கடவல திக்கட்டுவ பகுதியில வந்து காட்டு யானை தாக்கியதுல 8 வயது சிறுவன் ஒருவர் வந்து உயிரிழந்திருக்கின்றார். குறிப்பாக இந்த ஒரு சம்பவத்தினை பற்றி முகப்புத்தகத்திலும் கூட பல தகவல்களை காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பிட்ட இந்த சிறுவன் வந்து தன்னுடைய தந்தையை ஏற்றிக்கொண்டு சென்று அந்த குறிப்பிட்ட ஒரு பேருந்தினை அவர் பேருந்தில் ஏறி செல்வதற்காக அந்த பேருந்து தரிப்பிடத்துக்கு கொண்டு சென்று விடுவதற்காகத்தான் தந்தையுடன் சென்றிருக்கின்றார். அதன் பின்னராக அவர் சைக்கிளிலே மீண்டுமாக வீட்டுக்கு வர வேண்டி இருந்திருக்கின்றது. இந்த நிலைமையில தான் காட்டு யானை தாக்கி இருக்கின்றது. ஆனால் அந்த இடத்திலிருந்து தந்தை வந்து தப்பி இருக்கின்றார். அவருக்கு எந்த ஒரு சேதமும் இல்லை. ஆனால் அந்த 8 வயது சிறுவன் வந்து தற்பொழுது உயிருடன் இல்லை. இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் சனிக்கிழமை நேற்றைய தினம் காலை வேளையில தான் நடந்திருக்கின்றது. இந்த ஒரு விடயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்றது வந்து இன்றைய காலகட்டங்கள்ல வயது வேறுபாடு இல்லாமல் யாருக்கு எந்தெந்த நேரத்துல எவ்வாறான நிகழ்வுகள் நடக்கின்றது, எந்தெந்த மாதிரியான மரணங்கள் வந்து நிகழ்கின்றது என்றதை வந்து யாராலுமே ஊகிக்க முடியாமல் இருக்கின்றது. ஆகவே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் உங்களுடைய சிறுவர்கள் தொடர்பிலே மிகவும் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். அதுவே பெரியவர்களாக இருப்பினும் நீங்களுமே மிகவும் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். அதே சமயம் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படின்னு சொல்லி பெரியோர்கள் சொல்வார்கள். ஆகவே வாழுகின்ற காலங்கள்ல எந்த ஒரு மன சஞ்சலங்களுக்கும் நீங்கள் இடம் கொடுக்காமல் எல்லாருடனும் அன்பாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்றதை வந்து இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையிலே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.